பிரம்மபுரீஸ்வரர் ஆலயமாகும். அன்னை பிரம்ம வித்யாம்பிகை ஆவார். திருமணத்தடை உள்ளவர்கள், குடும்ப ஒற்றுமை வேண்டுபவர்கள் இத்தல இறைவனை வணங்கினால் நன்மை கிட்டும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி மற்றும் தமிழ் வருட பிறப்பன்று இறைவனுக்கு விசேஷ பூஜை நடைபெறுகின்றது. திருமணம் ஆகாதவர்கள் இத்திருத்தலம் வந்து இங்குள்ள இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சார்த்தி வழிபடுகின்றனர். படைக்கும் தொழில் செய்யும் பிரம்மதேவன் தன் தோஷம் நீங்க இத்திருத்தலம் வந்து சிவபூஜை செய்து இறைவன் அருளால் தோஷம் நீங்கியதாக வரலாறு. எனவேதான் இறைவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற பெயர் உருவானதாக வரலாறு. எனவே குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இத்திருத்தலம் வந்து இங்குள்ள இறைவனை வணங்கினால் குழந்தை பேறு அடையலாம் என்பது ஐதீகம். மேலும் இங்குள்ள இறைவனுக்கு சுந்தரேஸ்வரர் மற்றும் அன்னைக்கு மீனாட்சி என்ற பெயரும் அமைந்துள்ளது. இத்திருத்தலம் கீழப்பூங்குடி எனும் இடத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
மேலும் பல திருத்தலங்களின் சிறப்புகளை அறிய Aalaya Sirapugal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.